ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அனந்த விரத கதை பற்றி பார்க்கலாம். இந்த விரதத்தை பற்றி பகவான் கண்ணனே பாண்டவர்களுக்கு சொன்னது. அனந்த விரதத்தை பகவானே சொன்னதை காண்போம். ஒவ்வொரு வருடமும் ஆவணி அல்லது புரட்டாசியில் வளர்பிறை சதுர்த்தசி அன்று இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அன்றைய தினம் காலையில் எழுந்து நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து பின் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜையை செய்வதால் சர்வ மங்களங்களும் கிட்டும். மேலும் இழந்து போனவற்றை திரும்ப அடையலாம். அனந்த விரதம் என்பது எல்லா பாவங்களையும் அகற்றி அனந்த சுகத்தை தரும். அனந்தம் என்றால் முடிவில்லாத, ஏராளமான என்பது பொருள். அனந்தமாக செல்வம், சந்ததி முதலிய பலனையும் கொடுக்கும். பரபிரம்மே அனந்தன் என்ற பெயருடன் சகல வடிவாகவும் இருக்கிறார். தற்போது பூபாரம் அகற்ற கண்ணனாக அவதரித்ததும் பகவானான பரபிரம்மமான நானே. நான் விஸ்வரூபி என்பதை பல நேரங்களில் காட்டியிருக்கின்றேன். இந்த விரதத்தின் மூலம் என்னை பூஜை செய்து நன்மை பல பெற்ற ஒருவரது சரித்திரத்தை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள் என்று கண்ணன் கூறுகிறார். வசிஷ்டர் பரம்பரையில் சுமந்தர் என்பவர் இருந்தார். அவரது மகள் ஷீலா. பெயருக்கு தக்கபடி நல்ல ஷீலம் உள்ளவளாக இருந்தாள். கௌண்டின்யர் என்பவருக்கும் ஷீலாவுக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து கணவனுடன் கிளம்பும்போது அவளுக்கு சிறிதளவு சத்துமாவே தரப்பட்டது. வருத்தத்துடன் கிளம்பிய அவள் வழியில் கணவனான கௌண்டின்யர் மாத்தியானிகம் செய்யும் போது நதிக்கரையில் ஏராளமான பெண்கள் தனித்தனியே பூஜை செய்வதை கண்டாள். விவரம் கேட்க அவர்கள் அனந்த விரதம் என்ற விரதத்தை செய்வதாக கூறி அதனுடைய முறையையும் பலன்களையும் கூறினார்கள். இந்த விரதத்தில் பூஜை திரவியங்கள் எல்லாம் 14ஆகவே இருக்க வேண்டும். 14 வேத வித்துகளுக்கு அன்னம் அளித்து 14 வருடங்கள் விரதம் கடைபிடிக்க வேண்டும். ஷீலா பக்தியுடன் 14 வருடங்கள் விரதம் இருப்பதாக சங்கல்பித்து விரதம் இருக்கத் தொடங்கினாள். விரத காலமான 14 வருடங்கள் முடிவதற்குள்ளேயே இறைவன் அருளால் அனந்தமான, அதாவது ஏராளமான செல்வத்தை பெற்றாள். அப்போதும் விரதத்தை விடாமல் செய்து வந்தாள். ஆனால் செல்வச் செழிப்பினால் கர்வம் இவளது கணவரான கௌண்டின்யர் கண்களை மறைக்க ஒரு நாள் தன் மனைவியான ஷீலாவின் கையில் கட்டப்பட்டிருந்த நோன்பு கயிற்றை இது என்ன விகாரம் என்று கூறி அறுத்து நெருப்பில் போட்டார். ஷீலா எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை. இந்த சரடு அனந்தனது வடிவம் அல்லவா, இதை எரித்தால் குலமும் வீடும் குன்றுமே என்று கதறிய ஷீலா அக்கயிற்றை நெருப்பிலிருந்து எடுத்து பாலில் போட்டாள்.
நாட்கள் செல்ல செல்ல கௌண்டின்யரது செல்வம் குறைந்தது. பசுக்கள் திருடு போயின. வீடு தீயில் எரிந்தது. உறவினருடன் சண்டை. மனம் மிகவும் வருந்திய கௌண்டின்யர் ஹே அனந்தா அனந்தா என்று கதறியபடி தன் தவற்றை உணர்ந்து அனந்தனை தேடி அலைந்தார். வழியில் கண்ட அனைவரையும் விசாரித்தார். வழியில் ஒரு மாமரத்தை கண்டார். அதில் பழங்கள் நிறைய இருந்தும் ஒரு பறவை கூட மரத்தில் இல்லை. அந்த மரத்திடம், ஹே மரமே, அனந்தனை கண்டாயா என்று கேட்க மரமும் இல்லையே என்றது. சிறிது தூரம் போனதும் புல்வெளியில் ஏராளமாக புற்கள் இருந்தும் அதை மேயாமல் அங்கும் இங்கும் அலையும் பசுவை பார்த்தார். அதனிடம் கேட்க அந்த பசுவும் இல்லை என்றது. நான் அனந்தனை காணவில்லை என்றது. இப்படியே ஒரு காளையிடம் சென்று கேட்டான். அந்த காளையும் இல்லை என்று கூறியது. பிறகு இரண்டு தடாகங்கள், அவற்றிடம் சென்று அனந்தனை கண்டாயா என்று கேட்டான். அவையும் இல்லை என்று கூறின. பிறகு ஒரு யானை, அந்த யானையிடம் சென்று அனந்தனை கண்டாயா என்று கேட்க அதுவும் இல்லை என்றது. இவ்வாறு அனைத்தையும் கண்டு கேட்க அவையும் இல்லை என்றன. மனம் நொந்து வருந்திய போது அனந்தன் ஒரு வயதான அந்தண வடிவில் வந்து கௌண்டின்யர் கையை பிடித்து, வா, அனந்தனை நான் உனக்கு காட்டுகிறேன் என்று தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கே நவரத்தின சிம்மாசனத்திலே கருடாரூடனாய் சங்கு சக்கர கதாபாணியாய் பீதாம்பரம் அணிந்த பகவானைக் கண்டு ஹே அனந்தா என கதறி விழுந்து வணங்கினார். பகவானும் அருள் புரிந்தார். கௌண்டின்யருக்கு ஏராளமான செல்வம், தர்ம புத்தி, வைகுண்ட பிராப்தி என்ற மூன்று வரங்களையும் தந்தார். கௌண்டின்யர் தான் வழியில் பார்த்ததை கூறி அனந்தனிடம் விளக்கம் கேட்க சுவாமியும், ஹே கௌண்டின்யா, நீ பார்த்த மாமரம் போன பிறவியில் ஒரு சிறந்த பிராமண வித்வான், உத்தமமான சீடர் பலர் வேண்டிக் கேட்டும் கற்ற கர்வத்தினால் தான் கற்ற கல்வியை ஒருவருக்குமே சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனால் மரமாக பிறந்தார். அந்த பசு இருக்கிறதே, அது போன பிறவியில் நல்ல குலத்தில் உதித்து செல்வம் நிறைந்த பெண், நல்ல குலத்தில் உதித்த செல்வம் நிறைந்த பெண். அவள் அந்த குலத்தில் யாருக்கும் அன்னதானம் செய்யாததால் புல் நிறைந்திருந்தும் அதை மேய முடியாத பசுவாக பிறந்தாள், திரிகிறாள். அந்த காளை மாடோ போன பிறவியில் கர்வமுள்ள ஒரு அரசன் எதுவும் விளையாத நிலத்தை தானமாக தந்தான். அதன் பயனாய் காளையாக பிறந்தான். தர்மம் அதர்மம் என்பதே அந்த இரு தடகங்கள். தான் செய்த தர்மத்தை விலைக்கு விற்று பணம் பெற்ற பிராமணனே அந்த யானை என்று கூறி பகவான் மறைந்தார். கௌண்டின்யரும் மனைவி ஷீலாவுடன் சேர்ந்து மறுபடி அந்த அனந்த விரதத்தை செய்து பட்டு நூல் கயிற்றை அணிந்தார். சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட காலம் வாழ்ந்தார் என்று சொல்லி இந்த கதையை கண்ண பரமாத்மா பாண்டவர்களுக்கு கூறினார். எனவே ஒவ்வொரு வருடமும் ஆவணி அல்லது புரட்டாசியில் வளர்பிறை சதுர்த்தசி அன்று இந்த அனந்த விரதத்தை செய்வதால் அனைத்து சர்வ மங்களங்களும் பெற்று இழந்து போனவற்றை திரும்ப அடையலாம் என்று புராணம் கூறுகின்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மேலும் இந்த பூஜையில் 14 தர்ப்பங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமாம். அவற்றை இரண்டிரண்டாக எடுத்து நுனியில் முடிச்சு போட்டு அவ்வாறு முடிச்சிட்டவைகளை 3 காலாக பிரித்து ஜடை பின்னல் போல் பின்னி அதை தெற்கு பக்கம் பார்க்கும் தலையாக யமுனையை பிரதிஷ்டை செய்த கலசத்தின் மீது வைத்து அந்த தர்ப்பங்களில் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமிக்கு பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.